ஒருத்தர் கமெண்ட்ல கேட்ட கேள்வி, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்துறதாகவும் எல்லார்கிட்டையுமே சொல்லி அவங்கள அவமானப்படுத்துறதாகவும், அவங்க வந்து எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் அதை வந்து அவர் புரிஞ்சுக்காம அவங்க மனசை காயப்படுத்துறதாகவும், அவர்கிட்ட வந்து இவங்க அன்பை எதிர்பார்த்து 25 வருஷமா ஏமாந்து போனதாகவும் சொல்லியிருக்காங்க. அதோட இதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது, இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ மூலமா ஹஸ்பண்டால கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய பெண்களும், அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்காம விரக்தியோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களும் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, அதோட அந்த உறவை எப்படி இன்னும் சிறப்பாக மாத்துறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இத்தனை வருஷமாக நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத உணர்ந்து அதை மாற்ற முயற்சி பண்ணணும். பலரும் இதுதான் விதி அப்படின்னு நினச்சி இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் அதை மாற்றுறதுல உறுதியான முடிவு எடுக்கணும். அப்படி முடிவெடுத்ததும் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்களோட மனசை மாற்றுறது தான். ஏன் அப்படின்னா இத்தனை வருஷமாக நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுடைய மனசில் அந்த அனுபவங்கள் எல்லாமே நீங்கள் ரொம்பவே பலவீனமான நபர், உங்களுக்குன்னு எந்த விதமான மதிப்பும் இல்லை, உங்களை யாரும் மதிக்கிறது இல்லை, உங்களை ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை அப்படின்னு உங்கள் மனசில் பதிவாயிருக்கும். நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த law of attraction ஒரு மேஜிக் இல்லை. இது உங்களுடைய இன்னர் வைப்ரேஷன் மூலமாக உங்களுடைய வெளி உலகத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால முதல்ல நீங்கள் உங்களோட மனசை மாற்றணும். உங்களுடைய ஹஸ்பண்ட் மாற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை மனசை மாற்றிக்கிட்டாதான் அந்த சக்தி வேலை செய்யும். பெரும்பாலான பெண்கள் நான் எந்த விதத்துலையும் என்ன நான் மாற்றிக்க மாட்டேன், அவங்க தான் மாறணும், என்கிட்ட எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைச்சா கடைசி நாள் வரைக்கும் அப்படியே நினைக்க வேண்டியதுதான். உங்களுடைய இந்த மோசமான வாழ்க்கைக்கு உங்களுக்குள்ள இருந்த மோசமான நம்பிக்கைகள் தான் காரணம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னொரு நபர் மேல குற்றம் சொல்றதை நிறுத்திட்டு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகளை வந்து நீங்க மாத்தணும். அப்படி மாத்தினாலே உங்களுடைய வெளி உலகமும் மாற ஆரம்பிக்கும். முதல்ல உங்களை மாத்த நீங்க தயாரா இருங்க. நீங்க யாரையும் வந்து இங்க மாத்த தேவையில்லை. இத்தனை வருஷமா நீங்க தாழ்வு மனப்பான்மையில இருந்திருப்பீங்க. அதனால இந்த மாற்றத்தோட முதல் படி செல்ஃப் லவ், சுய அன்பு செலுத்துதல். உங்களுடைய மனசை மாற்ற முயற்சி பண்ணாம உங்க ஹஸ்பண்டோட குணத்தை மாற்ற முடியாது. ரெண்டுக்கும் மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த யூனிவர்ஸ் எப்பவுமே உங்களுக்குள்ள எப்படிப்பட்ட எண்ணங்களும் உணர்வுகளும் இருக்கு அப்படிங்கிறத தான் உங்களோட வாழ்க்கையில வந்து பிரதிபலிக்குது. இத்தனை வருஷமா உங்களோட கவனம் அவர் உங்களை கொடுமைப்படுத்துறாரு அப்படிங்கிற அந்த உண்மையான விஷயத்துல தான் இருந்தது. ஈர்ப்பு விதி இங்க சொல்லக்கூடியது நீங்க கவனம் செலுத்தக்கூடிய விஷயம் பெருசாகும் அப்படின்னு சொல்லுது. அதனால இனிமேல் வந்து அவர் உங்களை கொடுமைப்படுத்துறார், உங்க மனசை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறதுல உங்களுடைய கவனத்தை வந்து நீங்க வைக்காம உங்களோட ஹஸ்பண்ட் வந்து நல்லவரா மாறி உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல அதிகமான அன்பு செலுத்துறாரு அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துங்க. இந்த மாற்றத்தோட முதல் படி உங்களுடைய மனசை மாத்துறது அப்படின்னு நான் சொன்னல, அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் நன்றி உணர்வு, நன்றி எழுதுதல். தினமும் காலையில் எழுந்ததும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் நன்றி எழுதுங்க. அவர் வேலை பார்த்து உங்களோட குடும்பத்தை காப்பாத்துனதுக்காக நன்றி சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து தேவையான சில சின்ன சின்ன பொருட்களை அவர் உங்களுக்காக வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். நீங்கள் அதுக்காக நன்றி சொல்லுங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து அவர் வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையானதை வந்து அவர் வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். உங்களை வந்து எங்கேயாவது வந்து வெளியே கூட்டிகிட்டு போயிருந்திருக்கலாம். உங்களுக்கு கல்யாணம் ஆன ஆரம்பத்தில் வந்து ஏதாவது அவர் உதவி பண்ணி இருந்திருக்கலாம். உங்கள் மனசு சந்தோஷப்படுற மாதிரி வந்து அந்த மாதிரியான செயல்களை அவர் ஈடுபட்டு இருந்திருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சிரித்த நாட்கள் இருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ண நாட்கள் இருக்கலாம். அவருடைய பழைய நினைவுகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் எழுத ஆரம்பிங்க. அவர் செஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன நல்ல விஷயத்தையும் வந்து எழுதுங்க. ஒரு 20 நாளைக்கு அவர் இதுவரைக்கும் செஞ்ச நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே வந்து நன்றி எழுதுங்க. 20 நாளைக்கு பிறகு அவர் நடந்துகிட்டதையும் இனி நடக்க போற விதத்தையும் நினைச்சு எழுதுங்க. என் கணவர் என்னை மதிக்கிறார், அதற்கு நன்றி. என் கணவர் என்னை அன்பாக நடத்துகிறார், அதற்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி நன்றிகளை எழுத ஆரம்பிங்க. 20 நாளுக்கு நடந்து முடிஞ்ச விஷயங்களுக்கும் 20 நாளைக்கு பிறகு நடந்து முடிஞ்ச இனி நடக்க போற நீங்க எதிர்பார்க்கிற மாற்றங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்லுங்க. அதை வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுங்க. தினமும் காலையில குறைஞ்சது 20 நன்றிகள், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி 10 நன்றிகள், முடிஞ்சா காலையிலையும் நைட்டும் வந்து இதோட இன்னும் 10 10 நன்றிகளை வந்து அதிகமாக எழுதுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் விசுவலைஸ் பண்ண ஆரம்பிங்க. இதை 20 நாளைக்கு பிறகு நீங்கள் ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து அவர் கூட சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் அவர் வந்து உங்களை மதித்து உங்களை அன்பாக நடத்துகிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்க. நீங்கள் அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கிறதா வந்து கற்பனை பண்ணுங்க. இதை ஒரு 3லிருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வந்து நீங்கள் பண்ணால் போதும். காலையில் எழுந்ததும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் வந்து இதை செய்யுங்க. ஒரு மாசத்துல மாற்றங்கள் நடக்கிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு மாதம் அப்படின்னு சொல்கிறது வந்து சராசரியாக சொல்லக்கூடியது தான். ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் 7 நாட்கள் நடக்கும், 10 நாட்களில் நடக்கும் அப்படின்னு எதையுமே வந்து உறுதியாக சொல்ல முடியாது. கால அளவு அப்படின்னு ஒன்றும் இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஜீரோவாக மாறிடுச்சு அப்படின்னா அது அடுத்த நொடியே கூட நடக்க ஆரம்பிக்கலாம். உங்கள் மனசில் இருக்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ் மாறணும், தடைகள் சுத்தமாக மறையணும். உங்கள் மனசு இப்போ நீங்கள் கற்பனை பண்ணுறதா உண்மை அப்படின்னு ஏற்றுக்கணும். அதை வந்து நம்பிருச்சு அப்படின்னா உடனடியாக வந்து அது உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த பழைய விஷயங்களை வந்து நீங்கள் விடணும். அது வந்து இத்தனை வருஷமாக உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்ததால் அதோட தாக்கம் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அது உங்கள் மனசை விட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் Hooponopono ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது I am sorry, please forgive me, thank you, I love you அப்படிங்கிற இந்த 4 வார்த்தைகளை ஒரு மந்திரம் மாதிரி தொடர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. இதை வந்து நீங்கள் சொல்லும்போது உங்களையும் அவரையும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய மோசமான அனுபவங்களுக்கும் அவருடைய மோசமான குணத்துக்கும் இதை வந்து சொல்லுங்க. இதை சொல்லும்போது உங்க 2 பேருக்குள்ள இருந்த இந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்க மனம் மன்னிக்கும். அது மூலமா உங்களால வந்து பாசிட்டிவா மாற முடியும். இது மூலமா மன்னிப்பு அப்படிங்கிற ஒண்ணு உங்க மனசுல உருவாகும். நீங்க எழுதக்கூடிய நன்றி பாசிட்டிவான விஷயங்களை வந்து உருவாக்கும். உங்களுடைய கற்பனை வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை வந்து உங்களுக்குள்ள கொண்டு வரும். Hooponopono Affirmation லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அதை கேளுங்க. இதுல நீங்க செய்யவே கூடாத விஷயங்கள், திரும்பவும் இந்த மோசமான அனுபவங்களை பத்தி பேசுறதோ, திரும்பவும் சண்டைக்கு போய் நிற்கிறதோ, இல்லை குறைகளை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறதோ கூடவே கூடாது. அதோட இந்த சோகப்பாட்டு கேட்கறது கூடவே கூடாது.
சோகப்பாட்டு கேட்க சுகமாக தான் இருக்கும், ஆனால் உங்கள் வாழ்க்கையவே அது நாசமாக்கி விட்டுரும். இது பெரும்பாலான மக்களுக்கு வந்து புரியறதே இல்லை. ஸோ சோகப்பாட்டு கேட்குறத வந்து நிறுத்துங்க. முடிஞ்சால் பாட்டு கேட்குறதையே நிறுத்துங்க. அதுவே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். ஏன்னா அது தற்காலிகமான சந்தோஷத்தை தான் தரும். நிரந்தர சந்தோஷத்துக்கு அது என்றைக்குமே ஒரு தீர்வே கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது கூட நீங்கள் வந்து நெகட்டிவான விஷயங்களை பற்றி பேசுகிறத கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே நன்றி எழுதக்கூடிய ப்ராக்டிஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. காலையிலையும் நைட்டும் நீங்கள் நன்றி எழுதிட்டு ஃப்ரெண்டு கிட்ட நெகட்டிவான விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஈர்ப்பு விதி வந்து வேலை செய்யலை அப்படின்னு புலம்பாதீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி நீங்கள் மனசில் கூட மோசமாக நினைக்காதீங்க. நீ எப்பவுமே இப்படிதான், நீ எல்லாம் வந்து திருந்தவே மாட்டே அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் நினைக்காம, நீ நல்லபடியாக மாறிக்கிட்டு இருக்க, உனக்குள்ள வந்து மாற்றம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு, உன்னை நான் மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களை வந்து உங்களோட மனசில் நீங்கள் வச்சுக்கோங்க. இத்தனை வருஷமாக நீங்கள் துன்பத்தில் இருந்திருந்தாலும் இப்போ இருந்து அதுக்கான மாற்றத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். இந்த யூனிவர்ஸ்க்கு நேரம் அப்படிங்கிற ஒன்று முக்கியம் இல்லை. உங்களுடைய அதிர்வை மாற்றினா அது நாளைக்கே கூட உங்களோட வாழ்க்கையை மாற்றும். law of attraction அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்கக்கூடிய புது பேப்பர் புது பேனா மாதிரியானது. உங்கள் மனசில் நீங்கள் விரும்பக்கூடிய நபர்கிட்ட இருந்து நீங்கள் விரும்பக்கூடிய அன்பு, மதிப்பு, ஆதரவு, காதல் இது எல்லாத்தையுமே எழுத ஆரம்பிங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் மாறுனா அவர் மாறுவார். உங்கள் மனசு குணமாச்சு அப்படின்னா உங்கள் உறவும் குணமாகும். நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதுக்காக நன்றி எழுதுங்க, Hooponopono Affirmations கேளுங்க, சொல்லுங்க. மனசில் மந்திரம் மாதிரி காலையிலையும் நைட்டும் 108 தடவை சொல்லுங்க. அதோட நீங்கள் எதிர்பார்க்குற வாழ்க்கையை வந்து கற்பனையில் பாருங்க. உங்கள் ஹஸ்பண்டை மாற்றுறதுக்கான அலைன்மெண்ட்டில் ஓரளவு அவர் இருந்தால் கூட அவர் மாறுவார். இல்லை அவர் சுத்தமாகவே மாற வாய்ப்பில்லை அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷத்தை அதிகப்படுத்த சரியான சூழ்நிலையை இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு உருவாக்கி தரும். அது யாராவது ஒரு நபர் மூலமாக கூட இருக்கலாம். அது உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்டு மூலமாகவோ, உங்களுடைய குழந்தைகள் மூலமாகவோ, உங்கள் கூட பிறந்தவங்களா கூட இருக்கலாம். யாராவது ஒரு நபர் மூலமாக அதே அளவு சந்தோஷத்தை வந்து இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி தரும். அவர் மாற ஓரளவு வாய்ப்பு இருந்தால் கூட அவரையே உங்ககிட்ட நீங்கள் எதிர்பார்த்த நபராக மாற்றி கொண்டு வந்து தரும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ப்ராமிஸ் பண்ணுங்கள். I promise அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் உறவு மேம்படுத்தக்கூடிய இன்னும் சில விஷயங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த மாதிரி யாராவது ஃப்ரெண்ட் இருந்தால் அவங்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய திருமண வாழ்க்கை திரும்பவும் சந்தோஷமாக மாறட்டும். நான் SS Bala. நன்றி.